தேமுதிகவும் பாமகவும் அதிமுக அணியில பயணம் செஞ்சவங்க தான். ஆனா தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்றது என்னன்னா, எங்களுடைய மாநாட்டுல சொல்லுவோம், ஜனவரி ஒன்பது நடக்கக்கூடிய மாநாட்டுல அது என்ன எங்களுடைய கூட்டணி நிலைப்பாடுன்னு சொல்லுவோம். நீங்க இப்ப அதிமுக தொடரும் அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, அது அவர்களுடைய நிலைப்பாடுங்கிறார். இது ஒரு நான் வெளிப்படையா கேட்கணும்னா அதிமுகவுக்கு ஒரு அவமானம் இல்லையா?
இல்லை இல்லை, அவமானம்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து ஒரு கட்சியினுடைய முடிவு என்று சொல்லுகிற போது அந்த கட்சியினுடைய தலைவர் மட்டுமே முடிவெடுக்க முடியாது. எனவே தான் அவர்கள் திட்டமிட்டபடி கடலூரிலே ஜனவரி மாதம் பொதுக்குழுவோ ஒரு மாநாடோ நடத்துகிறார்கள். அதிலே தொண்டருடைய கருத்தை கேட்டு, நிர்வாகியுடைய கருத்தை கேட்டு வெளியிட வேண்டும் என்று சொல்கிறார். அதில் தவறில்லை. எனவே அந்த முடிவை அவர்கள் எப்பொழுது அறிவித்தாலும் சரி, அந்த முடிவு எங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும்.
அவர் முடிவை சொல்றதுக்கு முன்னாடியே நீங்க ஏன் அதற்கு முன்பே தேமுதிக அதிமுக கூட்டணியில் தொடர்கிறதுன்னு என்ன அவசரம்?
இல்லை, அதாவது ஏற்கனவே
அவ அவங்க வந்து ஒரு நீங்க சொல்றீங்க இல்லையா, ஒரு கட்சி அவங்க கூடி முடிவு பண்ணுவாங்கன்னு. அப்ப அவங்களுடைய அனுமதியோ அவங்களுடைய ஆலோசனையோ கலந்து பண்ணாம அதற்கு முன்பாகவே அவசரமாக எங்க கூட்டணியில தேமுதிக இருக்குன்னு அதிமுக சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
இல்லை, எங்களை பொறுத்தவரையில் எங்களோடு இருந்தவர்கள், தேர்தலை சென்ற தேர்தலை சந்தித்தவர்கள், இப்பொழுதும் எங்களுடைய எங்களுக்கு அதாவது பிரிவு என்று எந்த செயலும் ஏற்படவில்லை. எனவே அவர்கள் எதை சொன்னாலும் எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் அவருடைய இணக்கமாக இருக்கிறோம். அவர்களுடைய இணைப்பை அல்லது அவருடைய அந்த கூட்டணிக்கு வருவதை நாங்கள் விரும்புகிறோம். எங்களுடைய விருப்பத்தை வெளிப்படுத்துகிறோம். அவருடைய கருத்தை அவர்கள் வேறு வகையில் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரையில் எங்களுக்கு அவர்கள் எதிரிகள் அல்ல. அவர்களையும் அரவணைத்து இந்த தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பமாக இருக்கிறது.